TET தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ டெட்டுக்காக படிச்சுட்ருப்பீங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு வந்து தேர்வு வந்து இருக்கும். ஸோ உங் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள் இதில் ஒன்று கடைப்பிடிக்கலனா கூட நீங்கள் வந்து தேர்வு எழுத முடியாது. இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஹால் டிக்கெட் நீங்கள் வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க, வெளியிட்டிருந்தாங்க, அதெல்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஹால் டிக்கெட்டில் எந்த இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு போட்டிருக்கும், எந்த இடத்துக்கு உங்கள் சென்டர் அப்படிங்கிறது. ஸோ சென்டருக்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னதாகவே போக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, நான் கிளம்புனேன் கரெக்டான டைமில் ரயில்வே கேட்டில் வந்து கேட் போட்டாங்க, அதனால் எக்ஸாமுக்கு லேட்டாக போனேன், என்னால் எழுத முடியல. இந்த மாதிரியான ரீசன்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ரொம்ப வரு வரு ரொம்ப மாதங்கள் வருடங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. ஆனால் ஒரு மூணு மணி நேரம், ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் முன்னாடி போகாதனால அந்த வாய்ப்பை இழக்கிறீங்க. ஸோ சீக்கிரமாக முன்னாடி போகிற விஷயங்களை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, பேனா வந்து ஒரு பென்னுக்கு ரெண்டு பேனா எடுத்துக்கோங்க. அதுதான் எப்போவுமே ஒன்று எழுதலைனா கூட இன்னொன்று உங்களுக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கரெக்டாக அங்கே போயிட்டு நீங்கள் எல்லாம் அங்கே கொடுக்குற பேப்பரில் எல்லா இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபஸ்ட்டு கரெக்டாக படிங்க. ரொம்ப காமாக, தெளிவாக, தைரியமாக அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு டைம் படிச்சுக்கோங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் ப்ரியராக இருக்கணும், முன்னாடி முன்கூட்டியாக இருக்கணும். லேட்டாக போனீங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு ப்ராப்ளமும் ஹேண்டில் பண்ண முடியாது. சீக்கிரமே போனீங்கன்னா தெளிவாக, மன அமைதியாக, காமாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணலாம். எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இடையூறுகள், ஸ்ட்ரெஸ்ஸுனாலே உங்களுக்கு எக்ஸாமில் மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு போயிடுங்க. எக்ஸாமை பெஸ்ட்டாக பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல்கள் டிஆர்பி, டிஎன்பி, டிஆர்பி பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக வந்ததுனாலும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.